வீட்டுக்கு ஒருவர் அந்த நடிகருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். வீட்டுக்கு ஒருவர் அந்த நடிகருக்கு தன் தாயும் தந்தையும் இன்ஃபுளுன்ஸ் செய்து வாக்களிக்க தயாராக இருக்கிறார் என்று ஒரு போலி பிம்பம் கட்டி உருவாக்கப்படுகிறது.
சட்டசபையில் மக்கள் பிரச்சனையை பற்றி பேச சொன்னால் அங்கே போயும் தலைவர் விஜயை பற்றி இழிவாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பொழப்பெல்லாம் உனக்கு தேவையா வேல்முருகா? சரி, அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு விஜய்க்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு என போலி பிம்பத்தை உருவாக்கி வருகிறார்களாம். இந்த போலி பிம்பத்தை உடைத்தெறியணுமாம். நாட்டுக்காக உழைத்த தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். பள்ளி கல்வியிலே நமக்கான போராட்டங்கள் தலைவர்கள் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும், வரலாற்றை சொல்லித்தர வேண்டும் என கதறிக்கிட்டு இருக்காரு. அடே வேல்முருகா, உனக்கு ஒத்த சீட்டுக்கு இவ்வளவு கதறல் தேவையா? தலைவர் விஜய் சொல்கிறது மாதிரி வீட்டுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பாக தலைவர் விஜய்க்கு கிடைக்கும். ஆனால் உனக்கு ஒத்த சீட்டு தான் கடைசி வரைக்கும். சட்டசபை எதுக்கு இருக்குன்னு தெரியுமா? மக்கள் பிரச்சனையை பேசதான். ஒன்ன மாதிரி திமுகவை புகழ்ந்து பேசுறதுக்கோ இல்லை தலைவர் விஜயை பற்றி இழிவாக பேசுறதுக்கோ சட்டமன்றம் கிடையாது. தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம தொகுதிக்கு என்ன பண்ணலாம், அதை பற்றி பேசுங்க. ஆனால் யாருமே தொகுதியை பற்றி பேசாமல் இந்த திமுக கொத்தடிமைகள் எப்போவுமே தலைவர் விஜயை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. கொத்தடிமைகளுக்கு தோல்வி பயம் ரொம்ப தெரியுது போல.